அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1லிருந்து இயல் 4 வரைக்கும் ஒவ்வொரு பாடப்பகுதியில் கற்பவை கற்றபின் பார்த்தோம். தற்போது இயல் 5இல் இருக்கக்கூடிய மணற்கேணி, இதில் வந்து நீதி வெண்பா பார்க்க, நீதி வெண்பா, திருவிளையாடல் புராணம் இருக்கா. இதில் கூடிய கற்பவை கற்றபின் எதுவுமே இல்லை, முக்கியமானதாக இல்லை. நாம் பார்க்கக்கூடியதெல்லாம் பிடிஓ கொஸ்டினில் பார்க்கக்கூடியது. பிடிஓவில் இருக்கக்கூடிய கொஸ்டின் வந்து எக்ஸாமுக்கு வரக்கூடியதான், அதை பற்றி பார்க்கலாம். சரியாம்மா? இப்போ இயல் 5இல் கற்பவை கற்றபின் இல்லைனாலும் புக் எக்ஸசைஸில் பார்க்கும்போது மதிப்புரை கொடுத்துருப்பாங்க, அதை வந்து கேட்கக்கூடிய வினாதான், அது முக்கியமானதான், அதை பற்றி பார்க்கலாம். சரியா? இன்றைய வகுப்பில் மதிப்புரை எழுதுக இருக்கு இல்லையா, அதை பார்க்கலாம். பள்ளி ஆண்டு விழா மலருக்காக நீங்கள் நூலகத்தில் படித்த கதை, கட்டுரை, சிறுகதை, கவிதை நூலுக்கான மதிப்புரை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. 5 மதிப்பெண் கேட்பாங்க, 8 மதிப்பெண் கேட்டாலும் எழுத தெரியணும். சரி, குறிப்பு பார்க்கும்போது நூலின் தலைப்பு, நூலின் மையப்பொருள், மொழி நடை, வெளிப்படுத்தும் கருத்து, நூலின் நயம், நூல் கட்டமைப்பு, சிறப்பு கூறு, நூலாசிரியர் பற்றி சொல்லியிருக்காங்களே. அப்போ நம்ம எந்த தலைப்பில் எழுதணும் அப்படின்னு கவிதை இதில் பார்க்கலாம். கவிதையில் பார்க்கும்போது நூல் தலைப்புனா கண்ணீர் பூக்கள் இந்த தலைப்பில் நம்ம பார்க்கலாம். நூல் தலைப்பு கொடுத்துருக்காங்களே, அப்போ பார்க்கும்போது நூல் தலைப்பு கேட்கும்போது என்ன எழுதுவீங்க? இப்போ பார்க்கும்பொழுது கண்ணீர் பூக்கள். சரி, என்ன பூக்கள்? கண்ணீர் பூக்கள் அப்படின்னு சொல்லலாம். நூலின் மையப்பொருள் இருக்கே, அப்போ நூலின் மையப்பொருளாக என்ன எழுதலாம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய சூழலில் மனிதனின் ஏக்கங்களும் மனதில் ஏற்படும் தாக்கங்களுமே நூலின் மையப்பொருளாக அமைந்துள்ளன. அப்போ நூலின் தலைப்பு கேட்டால் கண்ணீர் பூக்கள் அதை எழுதுவீங்க. நூலின் மையப்பொருள் பார்ப்போம், ஹெட்டிங் போட்டு என்ன எழுதுவீங்க? இன்றைய சூழலில் மனிதனில் ஏக்கங்களும் மனதில் ஏற்படும் தாக்கங்களுமே நூலின் மையப்பொருளாக அமைந்துள்ளன எழுதிடுவேன். சரியாம? அடுத்து நாம் பார்க்கக்கூடியது எது? மொழி நடை. அடுத்தது மொழி நடை இருக்கா. இலக்கண கலப்புகள் அதிகம் இல்லாமல் இலக்கிய கலப்புகளுடன் பாமரரும் எளிதாக வாசித்து பொருள் உணரும் நடையில் எளிமையாக அமைந்துள்ளது. சீரிய செம்மாந்த நடையில் தொய்வு இல்லாமல் அமைந்துள்ளது. இது கண்ணீர் பூக்கள். இது பார்க்கும்போது படிக்காத மக்களுக்கான புரிந்து கொள்ளும் வகையில் இந்த கண்ணீர் பூக்களுடைய கொடுத்துருப்பாங்க இருக்கா, இதை கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்தது பார்க்கும்போது வெளிப்படுத்தும் கருத்து கேட்டிருப்பாங்க இல்லையா? வெளிப்படுத்தும் கருத்து பார்க்கும்போது இக்கவிதை நூல் வாழ்வியல் யதார்த்தங்களை அப்படியே படம் பிடித்து காட்டுகின்றது. இக்கவிதை நூல் வாழ்வியல் யதார்த்தங்களை அப்படியே படம் பிடித்து காட்டுகின்றது. இருக்காம இந்த உலகம் போட்டி நிறைந்த உலகம், பூசல்களை குறைத்தால் பூவுலகு பிறக்கும். இந்த உலகம் போட்டி நிறைந்த உலகம், பூசல்களை குறைத்தால் பூவுலகு பிறக்கும். ஆசைகளை துறந்தால் ஆனந்தம் பிறக்கும். ஆசைகளை துறந்தால் ஆனந்தம் பிறக்கும். மனிதர்கள் நிகழ்காலத்தில் கிடைக்கும் கலாக்காயை விட்டு எதிர்காலத்தில் கிடைக்கும் பலாக்காய்க்காகவே ஆசைப்படுகின்றன. இப்போ மனிதர்கள் நிகழ்காலத்தில் கிடைக்கக்கூடிய கலாக்காயை விட்டு எதிர்காலத்தில் கிடைக்கக்கூடிய பலாக்காய்க்கு ஆசைப்படுகிறது காலம்தான் அது, இந்த காலம்தான் சொல்லுவாங்க இல்லையா? சரி, அடுத்தது இறைவன் படைத்த படைப்பில் அனைவரும் சமமாக பார்க்கப்பட வேண்டும். இறைவன் படைத்த படைப்பில் அனைவரும் சமமாக பார்க்கப்பட வேண்டும், சமமாக நடத்தப்படவும் வேண்டும். சுதந்திர இந்தியாவில் சுதந்திரம் இல்லாமல் தான் இருக்கின்றோம். அப்போ சுதந்திர இந்தியாவில் என்ன பண்ணோம்? சுதந்திரம் இல்லாமல் தான் இருக்கின்றோம். கிடைத்த வாய்ப்புகளை தவறவிட்டு கிடைக்காத வாய்ப்புக்காக ஏக்கம் கொண்டு இழந்த வாய்ப்புக்காக துக்கம் கொண்டாடுகின்றோம். காலம்தான் என்ன காலம்? இப்போ வரக்கூடிய காலம்தான். இதில் அப்படி தான் நடத்துகின்றோம். சரியாமா? சரி, பெண்மையை போற்றும் இந்த நாட்டில் பெண்ணையே இழிவுபடுத்துகின்றோம். இருக்கா? வாழ்வின் ருசியான தருணங்களை பசையார மறக்கின்றோம். ஏன்? சுய நலத்திற்காக பிற நலத்தை கெடுக்கின்றோம். நாம் யாரையும் அன்பு செய்யாமல் நம்மை அன்பு செய்ய ஆள் இல்லையே என்று அங்கலாய் இருக்கின்றோம். இருக்க மரங்களை வெட்டி வீழ்த்துகின்றோம். அதற்கும் உயிர் இருப்பதை மறந்து இது போன்ற பல வகையான கருத்துக்களை இப்புத்தகம் வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்துகின்ற கருத்துக்களை வைத்து எழுதலாம். சரி, இது முக்கியமானது. இது கையில் எது மாதிரி இருக்கோ அதை ஏற்ற மாதிரி படித்துக்கோங்க. சரி, ஹெட்டிங் போட்டு எழுதணும். அடுத்தது நூலின் நயம் இருக்க. நூலின் நயம் பார்க்கும்போது நூல் கவிதை நூலுக்குரிய அனைத்து நயங்களையும் நலமுடன் பெற்று திகழ்கிறது. எதுகை, மோனை, ஏவு என்னும் தொடை நயங்கள் அதிகமாக கவிதையில் விரவி வருவதை காண முடிகிறது. இருக்கா? இது பற்றி எழுதலாம், நூல் நயம் போட்டு எழுதலாம். இருக்கா? அடுத்தது நூல் கட்டமைப்பு. நூல் கட்டமைப்பு பார்க்கும்போது இந்நூல் 28 கவிதைகளை உள்ளடக்கிய தொகுப்பாகும். இந்நூல் 28 கவிதைகளை உள்ளடக்கிய தொகுப்பாகும். இதில் உள்ள ஒவ்வொரு கவிதைகளும் ஒவ்வொரு கருத்தையும் வாழ்வியல் யதார்த்தங்களையும் எடுத்து இயம்புகிறது. 28 கவிதைகள் ஒன்று கண்ணீர் பூக்கள் என்னும் கவிதை. இப்போ 28 கவிதைகள் ஒன்றாக கருதப்படுவது கண்ணீர் பூக்கள் என்னும் கவிதை. இக்கவிதையே புத்தகத்தின் தலைப்பாக மாட்டி இருக்கிறார்கள் ஆசிரியர் சில கவிதைகள் ஆசிரியர்கள். அப்போ மாட்டியிருக்கிறார்கள் யாருன்னு கேட்டால் சில ஆசிரியர்கள் சொல்லலாம். சில கவிதைகள் சிறிதாகவும் சில கவிதைகள் பெரிதாகவும் இந்நூலில் இடம் பிடித்துள்ளன அப்படின்னு எழுதக்கூடியது. சரியாமா? சரி, அடுத்து பார்க்கக்கூடியது சிறப்பு கூறு. சிறப்பு கூறுல என்ன சொல்லுவீங்க? இக்கவிதை தொகுப்பு 30வது பதிப்பாகும். இப்போ கண்ணீர் பூக்கள் என்ற கவிதை தொகுப்பு வந்து இக்கவிதை தொகுப்பு வந்து 30வது பதிப்பாகும். ஒரு புத்தகம் 30 முறை பதிப்பு பெற்று வெளிவந்திருக்கிறது என்றால் அதைவிட சிறப்பு கூறு வேறென்ன வேண்டும்? அந்த அளவிற்கு இப்புத்தகம் சிறப்பாக உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்க்கக்கூடியது நூல் ஆசிரியர். அப்போ நூலாசிரியர் பார்க்கும்போது கண்ணீர் பூக்கள் நூலின் ஆசிரியர், கண்ணீர் பூக்களின் நூலின் ஆசிரியர் மு. மேத்தா அவர்கள். கண்ணீர் பூக்களுடைய நூலின் ஆசிரியர்னு கேட்டன சில மு. மேத்தா அவர்கள். இக்கதையை சிறப்பான நூலை ஒவ்வொருவரும் படித்து பயன்பெறுவோமாக. இந்த கவிதைகளை படித்து இப்போ மாதிரி அழகாக என்ன பண்ணாமல் பயன்பெறுவதற்கு இந்த போதும். இது போன்ற கதையாக இருந்தாலும் சரி, கட்டுரையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த கையில் எளிமையாக இருக்கோ அந்த கையில் எழுதுனா மதிப்பெண். இது முக்கியமான பிடிஓ கொஷின் தான், இது முக்கியமானது. இதனால் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. சரி, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இது பிடிஓ கொஷினில் நிலாமுற்றம் இருக்கா. நிலாமுற்றத்தில் நிகழ்கலை இருக்கா. நிகழ்கலையில் முக்கியமான கொஷின் கற்பவை கற்பின் ஒன்று இருக்குது. இது ஒளிந்திருக்குமா, இது பார்த்துக்கோங்க. இது பிடிஓ கொஷின் வரக்கூடியது தான், பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வாழும் பகுதியில் உள்ள நிகழ்கலை கலைஞர்களை நேர்முகம் கொண்டு அவற்றை தொகுத்தெழுதுக அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. இதில் வந்து பிடிஓ கொஸ்டினாக இருக்குது, இருந்தாலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுவும் பயன்படுத்திக்கணும் மாணவர்களே. அதாவது இதுதான் முக்கியம் இல்லை அதுதான் முக்கியம்னு சொல்லி அதை முக்கியமானதை விட்டுட்டு முக்கியமில்லாத தேவையானதை படிக்கிறதை விட்டுட்டு படிக்காத இது எது எது இருக்கோ அந்த கொஸ்டின் படித்தால் தான் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதுதான் முக்கியம் இதுதான் முக்கியம்னு சொல்லி எதுவுமே சொல்ல இயலும் நிலையில் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதனால் எல்லாமே தயார்படுத்தி கொள்ளணும் இருக்காமா. சரி, அப்போ நீங்கள் வாழும் பகுதியில் உள்ள நிகழ்கலை கலைஞர்கள் நேர்முகம் கொண்டு அவற்றை தொகுத்தெழுதுக அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொஸ்டின் வந்து பிடிஓ கொஸ்டின் இருக்குது. இருக்கா. நிகழ்கலை கலைஞர்கள் மும்பைக்கு நிகழ்ச்சி நடத்த புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது ஒவ்வொரு கையில் ஒவ்வொரு விதமாக இருக்கும், அதை கேட்ட மாதிரி பயன்படுத்திக்கோங்க. இருக்காமா. அதாவது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நிகழ்கலை கலைஞர்கள் மும்பைக்கு நிகழ்ச்சி நடத்த புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அப்போது அவர்கள் நடத்தி நேர்முகம் இது அப்படின்னு சொல்லக்கூடிய இது. அடுத்து போட்டியாளர், உங்கள் அனைவரையும் ஒரே இடத்தில் காண்பது மகிழ்ச்சி, எங்கே புறப்பட தயாராக உள்ளீர்கள் அப்படின்னு சொல்லி போட்டியாளர் கேட்குறாங்க. உடனே நிகழ்கலை கலைஞர்கள், நாங்கள் மும்பைக்கு ஒரு வாரம் கலை நிகழ்ச்சிகள் நடத்த செல்கின்றோம், அங்குள்ள தமிழ்ச்சங்கம் எங்களுக்கு அழைப்பை விடுத்துள்ளது, அங்குள்ள தமிழ்ச்சங்கம் எங்களுக்காக அழைப்பை விடுத்துள்ளது, நாங்கள் மும்பைக்கு கிளம்புறோம்னு சொல்கிறாங்க. உடனே போட்டியாளர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, என்னென்ன நிகழ்கலைகளை நடத்த செல்கிறீர்கள், என்னென்ன நிகழ்கலைகளை நடத்த செல்கிறீர்கள் கேட்குறாரு. அப்போ நிகழ்கலை கலைஞர் வந்து தப்பாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், பொம்மலாட்டம், ஒயிலாட்டம் போன்ற அதாவது நடத்தக்கூடிய கலைஞர்கள் 50 பேர் செல்கின்றோம். ஒவ்வொரு தப்பாட்டத்திலையும் ஒயிலாட்டத்தில் ஒவ்வொரு குழுவில் ஒவ்வொரு தலை இருப்பாங்களே, அதெல்லாம் சேர்ந்து மொத்தம் 50 பேர் செல்கின்றோம் சொல்கிறாங்க. போட்டியாளர், நீங்கள் கலைகள் மூலம் சமுதாயத்தில் ஏற்படுத்தும் மாற்றங்கள், விழிப்புணர்வு அனைத்தும் சிறப்புக்குரியவை. உங்கள் பயணம் சிறக்க, உங்கள் பயணம் சிறப்பதற்காக என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறது? அப்போ போட்டியாளர் சொல்கிறாரு. இருக்காம அடுத்து பார்க்கக்கூடியது நிகழ்கலை கலைஞர், உங்கள் ஊரிலும் உங்கள் நண்பர்களிலும் கூறி எங்களுக்கு நிகழ்ச்சி நடத்த வாய்ப்பு தருங்கள். இருக்க நிகழ்கலை கலைஞர் பார்க்கும்போது என்ன சொன்னார், உங்கள் ஊரில் ஏதாவது இருந்தால் விளம்பரத்துக்காக சொல்லுங்கள், நண்பர்கள் கூறி எங்களுக்கு என்ன பண்ண நிகழ்கலை கலைஞர் நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, சந்தர்ப்பம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிகழ்கால கலைஞர் கேட்கிறார். உடனே போட்டியாளர், நிச்சயமாக இந்த ஆண்டு தசரா கொண்டாட்டத்தின் போது உங்களை அழைப்போம், நன்றின்னு சொல்லுவார். இப்போ பார்க்கும்போது என்னது, போட்டியாளர் கேட்டது நிச்சயமாக இந்த ஆண்டு தசரா கொண்டாடுவாங்க, அந்தக்காக உங்களை கண்டிப்பாக அழைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். உடனே நன்றி சொல்லுவார். நிகழ்கால நன்றி அப்படின்னு சொல்லி என்ன பண்ண நேர்முகம் முடிந்தது. இதுதான் அது. அப்போ இது ஒரு தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் அறிவோம். மிக்க நன்றி.